நம்முடைய தாய்மார்கள் யார் தெரியுமா ரசூலின் மனைவிமார்கள் ரசூலின் மனைவி மொத்தம் எத்தனை பேர் பதினோரு பேர் அந்த பதினோரு பேரையும் தெரிய வேண்டும் அவர்கள் சொல்லித் தருகிற பதினோரு பாடத்தையும் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் பெருமனார் செல்லல்லாஹு அலிவா செல்லத்தினுடைய முதல் மனைவி அன்னை ஹத்தீஜார் அலி அல்லாஹு அவர்கள் தருகிற பாடங்கள் ஏராளம் இருந்த போதிலும் ஒரு பாடம் அவர்கள் வாழ்நாள் முழுக்க முடியை காட்டியதில்லை பெண்களுக்கு முடி அவரத் முர்கா போட்டு கொண்டு முடியை வெளியே போடுகிற அனுமதியை மார்க்கம் வழங்கவில்லை முடி அவுரத் இப்ராஹி அலி ஹலாத் அவர்கள் அன்னை ஹதீஜா அலி அல்லாவுக்கு சலாம் சொல்ல ஆசைப்படுகிறார்கள் பெருமானரிடத்தில் வந்து சொன்னார்கள் நாயகமே உங்கள் மனைவி ஹதீஜாவுக்கு நான் சலாம் சொல்ல ஆசைப்படுகிறேன் நாம மறந்தால் அல்கந்திரலாம் வாங்கன்னு கூப்பிட்டு போயிடுவோம் ஆனால் ரசூலுல்லா என் மனைவி இடத்துல கேட்டு சொல்லுகிறேன் என்றார்கள் அன்னை ஹதீஜா அலி அல்லா இடத்துல போய் கேட்கிறார்கள் ஜிப்ராஹில் உங்களுக்கு சலாம் சொல்ல ஆசைப்படுகிறார் அழைத்து வரட்டுமா இதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்கிறதோ அழைத்து வாருங்கள் ரசூலே ஜிப்ராஹில் வருகிறார்கள் சலாம் சொல்லுகிறார்கள் வந்தது ஜிப்ராஹிலா என்று சோதிக்க வேண்டும் சம்மணம் போட்டு அமர்ந்து கொண்டு பெருமானாரை நாயகமே என் மடியில் அமருங்கள் என்றார்கள் ஹதீஜர் அலி அல்லாவின் மடியில் வலது தொடையில் ரசூலுள்ள அமருகிறார்கள் ஜிப்ராயில் நம்மை பார்த்து கொண்டு கேட்டாங்க ஏன்னா ஜிப்ராயிலை பார்க்கிற ஆற்றல் கதீஜாவின் கண்களுக்கு கிடையாது ரலியல் லா வான்கா ஆமாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு எழுந்திரிச்சி இடது தொடையில் உட்காருங்க இப்போ பார்க்குறாங்களா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க தலைச்சீலையை அகற்றி மூடி தெரிகிற அமைப்பிலே அன்னை கதீஜா ரலியெல்லாம் அமருகிறார்கள் இப்பொழுது ஜிப்ராயில் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறாரா பெருமனார் சொன்னார்கள் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார் அப்ப வந்தது தான் நான் தவறாத்தை படித்திருக்கிறேன் மேதக்காரர்களிடத்திலே கேட்டிருக்கிறேன் எந்த வீட்டில் பெண்கள் முடியை திறந்து வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் ஹாஸான மலக்குகள் வருவதில்லை இன்னைக்கு நமக்கு பக்கத்தில் இருக்கிற மாநில கேரளாவில் அவ்வளோ பறக்கச்சு காரணம் என்ன தெரியுமா அவர்கள் எந்த நேரத்திலும் முடியை திறப்பதில்லை ஒரு மேலே போடக்கூடிய ஒரு கவர் இருக்கும்

தன்னுடைய நாளை ஒவ்வொரு நாளும் ரசூல் ஒரு மனைவி இடத்தில் இருப்பார்கள் தன்னுடைய நாளை ஆயிஷார் அலி அல்லாவுக்கு விட்டுக் கொடுக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய மனம் இந்த கொடுக்கும் மனப்பான்மை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையில் தோற்பதில்லை அலி அழி அல்லாவுத்தால அபுபக்கர் அலி அல்லாவுக்கு எவ்வளவு தெரியுமா விட்டுக் கொடுக்கிற மனசு ரசூல்லா உறங்கி கொண்டிருக்கிறார்கள் வீட்டுல போய் கதவை தட்டி உள்ள போகணும் அழிதழியெல்லாம் சொன்னாங்க உலகத்திலேயே சிறந்த மனிதர் அபுபக்கர் நீங்க தான் கதவை தட்டணும்னு அபுபக்கர் சொன்னாங்க நான் உலகத்திலேயே சிறந்த மனிதர் யார் தெரியுமா ஹைருன் நிசாவை மனமுடித்தவர் ஹைருன் நிசா யாரு சிறந்த பெண்மணி ஃபாத்திமா பாத்திமாவை எனக்கா கொடுத்தாங்க அழிய உங்களுக்கு தான் கொடுத்தாங்க உலகத்தில் சிறந்த மனிதர் நீங்க தான் நீங்க தான் கதவை தட்டணும் அடிவெளியெல்லாம் சொன்னாங்க சொர்க்கத்தில் முதல் முதலில் திறவுகோலை உங்கள் கையில் தான் கொடுக்கப்படும் நீங்கள் தான் கதவை தட்டணும் அபுபக்கரில் சொன்னாங்க சொர்க்கத்துக்கு நிறைய பேரை அழைத்துச் செல்பவர் அழி என்று சொன்னார்கள் அதனால் நீங்கள் தான் கதவை தட்டணும் ஜிபரையில இறங்கிட்டாங்க ரசூலே ஒரு காலத்தில் அவங்க கதவை தட்ட மாட்டாங்க நீங்களே போய் கதவை திறந்து விடுங்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள் ஒருவரை ஒருவர் உயர்த்தி பிடித்த சூழல் விட அவர்கள் உயர்ந்தவர்கள் விட்டு கொடுக்கும் மனதோடு வாழ வேண்டும் என்ற அற்புத சூழல் சவுதாவுக்கு இருந்ததை போல குடும்பத்திற்குள் இருக்கிற பெண்களாக இருக்கிற குறிப்பாக மருமகள் மார்களுக்கு வர வேண்டும் விட்டுக் கொடுக்கும் மனம் வந்துவிட்டால் அந்த இல்லம் வாழ்க்கையில் தோற்கவே தோற்க மூன்றாவது பெண் ஐசார் அலி அல்லாஹுத்தாலா கல்வியின் தேடல் அக்பர் ஐசார் அலி அல்லாஹுத்தாலா தானும் கல்வியை தேடினார்கள் கல்வியை சமூகத்திற்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள் ஐசார் அலி அல்லா வபாத்தாகிறார்கள் வயது வரை ஐசார் அலி அல்லா சகாபாக்களுக்கு கல்வியை போதித்தார்கள் தானும் ரசூலிடத்தில் இருந்து மார்க்கத்தை தேடிக்கொண்டே இருந்தார்கள் அதான் அருவார் அலி அல்லா புத்தலா அதீசுக்கலை வல்லுனர் ஒருவா ஐஷார் அலி அவர்களே நீங்க பெரிய கல்விமான் ஆச்சரியம் இல்லை ரசூலின் மனைவி நீங்க பெரிய கவிஞர் ஆச்சரியம் இல்ல அபுபக்கரளி இல்ல கவிஞர் அவர்களுடைய மகள் ஆனா மருத்துவம் செய்கிறீர்களே எப்படி இதுவும் ரசூல் கொடுத்த பிச்சை தான் ஆயிஷாவை போல மருத்துவத்தை அகிலம் கண்டதில்லை அந்த வழியாகத்தான் நம்முடைய பாட்டிமார்களுக்கு சில வைத்தியம் தெரிந்தது இன்றைக்கு பாட்டிமார்கள் கூட சமூகத்தில் ஒதுக்கப்பட்டு விட்டார்கள் அல்லாஹ் அல்லாஹுவர் மருத்துவம் செய்கிறீர்களே ஆயிஷா சொன்னாங்க அல்லாஹ் மனிதனை படைக்க ரெண்டு மூலப்பொருளை தேர்வு செய்தான் இந்த பூத உடலை படைக்க மண்ணை எடுத்தான் இன்சான மண்ணால் உடல் படைக்கப்பட்டது இந்த உடலுக்கு நோய் என்றால் மண்ணில் மருந்து இருக்கிறது வைத்தவழியா தலைவழியா இடுப்பு வழியா வழியா இந்த உடல் இயங்குவதற்கு அல்லாஹ் சொல்லுகிறான் ரூஹி என் ரூகை ஊதினேன் என்கிறான் அல்லாஹ் அல்லாவுடைய ரூகு உள்ள போனதுனாலதான் இவன் ஆற ஆட்டம் படாத பாடம் எல்லாத்தையும் படுத்தி வச்சிருவான் காரணம் என்கிறான் அல்லாஹ் இந்த ரூகுக்கு நோய் என்றால் மனதுக்கு நோய் என்றால் மண்ணிலே மருந்து இல்லை திலாவத்திலையும் தொழுகையிலும் தான் மருந்து இருக்கிறது அதனால் இதை வைத்து நான் மருத்துவம் செய்கிறேன் என்றார்கள் இந்த கல்வியின் தேடல் ஆனால் நிறைய பெண்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு தேடல் முடிஞ்சு போயிடுச்சு பிள்ளைய வளர்க்கிறது அதை செய்யறது சோறாக்குறது இதிலேயே வாழ்க்கை ஓடுகிறதே தவிர தேடல் குறைந்து விடுகிறது தேடலுக்கு ஒரு ஆயிஷா நானாவது ஹப்ஸா அல்லாஹ் அக்பர் வாழ்நாள் முழுக்க குரான் ஓதுகிற ஏழு நாளைக்கு ஒரு குரான் முடித்து வருகிறார்கள் வாழ்க்கை முழுக்க ஹப்சார் அலி அல்லா உத்தர பெருமானாரினுடைய பிரதிகள் உஸ்மான் அலி அல்லாவுடைய காலத்தில் ஆறு பிரதிகள் எடுக்கப்பட்டது ஆறு நாடுகளுக்கு அனுப்பப்பட்டது உஸ்மான் அலி அல்லாவினுடைய பிரதி கடைசி வரை யாரிடத்தில் தான் இருந்தது ஹப்ஸா உலகத்தில் முதல் முதல் பெண்மணி என்றால் குரானை முடித்த பெண்மணி இன்னைக்கு பெண்களே நாம் குரான் கொஞ்சம் யோசிக்கப்படுத்தும் நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க காலையிலும் மாலையிலும் எல்லா நேரங்களிலும் குரானோடு தொடர்பு குரான் ஓதினார்கள் யாசின் ஓதினார்கள் வாக்கியா ஓதினார்கள் அதெல்லாம் இன்றைக்கு காணாமல் போனது குரான் ஓதினால் வந்து விடுவார்கள் சைத்தம் போயிடுவான் நம்ம ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்ல ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சம்பாதிப்பார் அண்ணன் தம்பி ஒன்பது பேர் உட்கார்ந்து ஒருத்தர் சம்பாத்தியத்துல குரான் இருந்தது தொழுகை இருந்தது திக்ரு இருந்தது எல்லாம் இருந்தது இன்னைக்கு ரெண்டு பேர் ஒரு லட்சம் ரூபாய் பத்தல நிம்மதி இல்லை சந்தோஷம் இல்லை ஏன் குரான் இல்ல திக்ரு இல்ல திலாவத் இல்ல அதனால் அத்தனை கஷ்டம் அதனால அன்புபுரியவர்களை குரான் ஓதுவதில் அஃப்சார் அலி உதாரணமாக எடுக்க வேண்டும் வாரத்திற்கு ஒரு குரான் நாம ஒரு மாசத்துக்காவது ஒரு குரான் முடிக்க வேண்டுமா இல்லையா அல்லாஹ் அக் அஞ்சாவதாக உமுசலம் அலி அல்லாஹ் அல்லா இந்த உலகத்திற்கு பெருமானார் சொன்ன மந்திர ஹதீஸுகள் மந்திரச் சொற்கள் நிறைய தஸ்பீகாத்துகள் நிறைய திக்ரிகள் அதுக்காரர்கள் அத்ததையும் கொடுத்தது உமுசலமான் ஒரு நாள் உமசலமரலி எல்லாம் உட்காந்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க ரசூல் இல்லை துளவிக்கு வர்றாங்க லுகர் துளவிக்கு உமசிலமா ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க அசருக்கு வர்றாங்க ஓதுக்கிட்டே இருக்கிறாங்க ரசூலில் பார்த்து சிரிச்சுட்டு போயிட்டாங்க மகரிப்புக்கு வந்தாலும் ஒதுக்கிட்டே இருக்கிறாங்க இஷாவுக்கு வந்தாலும் பொம்பளைகளுக்கு ஆர்வம் வந்தால் மொத்தமாக வந்துடும் போயிடுச்சுனாலும் மொத்தமாக போயிடும் இங்கே வந்திருக்கிற பெண்கள் உங்களை சொல்லலை நீங்கள்லாம் ஒளியாக்கள் நான் ஊருக்கு போகணுமா வீட்டுக்கு போகணுமா இல்லையா அன்புக்குரியவர்களே தொடர்ந்து ஓதுவதை பார்த்து விட்டு பெருமானார் ஆனந்தத்தில் சொன்னார்கள் உம்மா நான் ஒரு தஸ்வீகை சொல்லட்டுமா அதை ஒரு தடவை சொன்னால் மழக்குகளால் அதன் கொடுக்கிற தஸ்வீகை சொல்லட்டுமா சுஹான் அல்லாஹி ஓபிஹி அத்கிஹி ஓர்வா நர்சிகி ஓ சீனத்த அரிசி களிமாத்தி இது போன்ற மந்திரச் சொற்கள் இந்த உம்மத்திற்கு கிடைத்தது யார் மூலமாக உம்மு சரமார் அலி அல்லாஹு மூலமாக கிடைக்கிறது ஆறாவதாக ரசூலுடைய மனைவியில உம்மு ஹபீபா அலி அல்லாஹு தாலா கணவனின் மீது பாசம் பெற்றோர் மீது பாசமா கணவனின் மீது பாசமா இன்னைக்கு இருக்கிற நம்முடைய மனைவிமார்கள்ட்ட கேட்டாக்க கணவனுக்கு இரண்டாம் தர அந்தஸ்து தான் முதல்ல தன்னுடைய தாய் தகப்பன் தன்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் முடிச்சதுக்கு பின்னாடி கணவனின் மீது லேசா ஒரு பாசம் அதுக்கு பின்னாடி அவங்க அண்ணன் அவங்க அக்கா தங்கச்சி வானா என்ற இந்த ஒதுக்கி தள்ளுகிற இந்த சூழலில் நிறைய பேர் சிரிக்கிறத பார்த்தா நடக்கிற மாதிரியே தெரியுது அவ அன்புக்குரியவர்களே உம் ஹபீபார் அலி அல்லாஹுத்தாலாவினுடைய கணவர் ரசூலுல்லா தகப்பனர் யார் தெரியுமா அபு சுஃபியான் அபு குறைசி குல தலைவர் அபு சுஃபியா அல்லாஹு அக்பர் இஸ்லாத்துக்கு வரல தான் மகளை பார்க்க வர்றாரு உம ஹபீபார் அலி அல்லாஹுவ பார்க்க வர்றாரு ரசூலுல்லா உட்கார்ந்த அந்த மேஜையில் அபு சுஃபியான் ஆக உயர்ந்த தலைவர் வந்து உட்கார்றாரு முசலம்மா உம ஹபீபா அலி அல்லா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இங்கு அமருகிற தகுதி உங்களுக்கு இல்லை தகப்பனை விட கணவனை மதிக்கிற பெண் வாழ்க்கையில் தோற்பதில்லை திருமணத்துக்கு பிறகு தகப்பன் முதலா கணவன் முதலா இந்த பரீட்சையில் யார் ஜெயிக்கிறார்கள் எங்க அத்தாரான் நினைக்கிற குடும்பம் ஜெயிப்பதே இல்லை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மார்க்கம் சொல்லுகிறது அன்பிற்குரியவர்களே ஏழாவதாக ஒரு பெண்மணி இருக்கிறார்கள் ஜெய்னபு அலி அல்லாஹு தாத்துல்யத் அந்த அம்மாக்கு கை நீளமான பெண்மணியின் பேர் நிறைய தான தர்மங்கள் நிறைய தான தர்மங்கள் அந்த உள்ளம் அல்லாட்ட கேட்கறதுல துவாக்கு இல்லை அந்த அம்மா கேட்ட துவா என்னன்னா யாருலா எனக்கு வழங்குகிற விசாலமான உள்ளம் கொடு அந்த அம்மா அந்த உள்ளம் இருக்க இல்லையா கொடுக்கும் உள்ளம் சொல்லும் போது இன்னொரு படி மேலேறி பேசுறாரு கணவன் மனைவி உறவில் இருக்கிற ஆனந்தத்தை விட ஒரு ஏழையின் கையிலே ஒருவர் தர்மம் செய்கிற போது கொடுக்கிற ஆனந்தம் அலாதியானதுங்கிறார் ஏழையின் கையிலே போய் அந்த கொடுக்கிற போது ஒரு சந்தோஷத்தை அல்லா கொடுக்கிறானே அந்த சந்தோஷம் கணவன் மனைவி உறவில் கிடைக்காத சந்தோஷம் என்று எழுதுகிறார் அந்த கொடுக்கும் ஆற்றல் உடைத்தவர்கள் யாருனா மனைவியர் ரசூல்லா கூட எட்டு மாதம் தான் வாழ்ந்தார்கள் வபாத்தாகிவிட்டார்கள் ஆனால் இந்த எட்டு மாதத்தில் ஒன்பது எத்தீம்களை வளர்த்தார்கள் மதினாவில் யாராவது எத்தீம்னாக்க உடனே யார் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்களா ஆனா காஃபில் பராமரிப்பு அந்த எத்தீம் யார் வீட்டில் இருந்தாங்கன்னா ஜெயின ஹுசைமார் அலி அல்லாத்தலை நம்ம சொந்தங்கள்ல யாராவது எத்தீம் இருந்து அவங்கள மட்டும் நம்ம தூக்கி வச்சுக்கிட்டோம்னா ரப்ப பாக்கெட்ல வைக்கிறதுக்கு சமம் அந்த ஏழை ஏழை நம்முடைய இல்லங்களில் உறவுகளில் இருக்கக்கூடிய யார் பராமரிக்கிறார்களோ தன் பிள்ளையை போன்று பராமரிக்கிறார்களோ தன் பிள்ளைக்கு கொடுக்கிற மரியாதையை யார் கொடுக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் தோற்பதே இல்லை அக்பர் ஒன்பதாவதாக மைமுனார் அலி அல்லாஹு இரவு வணக்கங்கள் மைமுனார் அலி அல்லா தடாவை அந்த ஐபாதத் அஞ்சு நேரம் தொழுகாது எட்டு நேரம் இஷராக் விட்டதாக வரலாறு இல்லை லுஹா விட்டதாக வரலாறு இல்லை தஹஜ்ஜத் விட்டதாக வரலாறு இல்லை அவாபில் அல்லாஹு அக்பர் நிறைய பேருக்கு அவாபில்னா எந்த நேரத்துல தொழுகிறதுன்னு தெரியாது அவாபில் தொழுக நான் கேட்க மாட்டேன் அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை மகரிபுக்கு பிறகு ஆறு ரக்காத் ஆனால் மகரிபுக்கு பிறகு இருபது ரக்காத் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் உம்மு சலமா தொழுவார்கள் மைமூனார் அலி அல்லாஹு தஆலா தொழுவார்கள் அதனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் உங்களுக்கு ரெண்டு சொர்க்கம் என்றார்கள் இப்போ நகர்ப்புக்கு பிறகு அவ்வாபில் தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹர் ரபுல் ஆலமின் நீண்ட நெடிய நோய்களை தருவதில்லை இந்த படுக்கை இருக்க இல்லையா ரொம்ப காலமாக படுத்து கிடப்பாங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இந்த படுக்கை யாருக்கு வராது என்றால் யார் அவ்வாபில் தொழவில்லை யார் அவ்வாபில் தொழுகிறார்களோ அவர்களுக்கு இந்த படுக்கை வியாதி வராது எவ்வளவு பெரிய பாக்கியம் இந்த தொழுகையில் இருக்கிறது ஆனால் நம்ம உணரவே இல்லை இங்கேயும் சில பேர்கள் தொழுது வருகிறார்கள் சொன்னால் முகஸ்துரியாகிவிடும் அல்லாஹ் ரபுல்லின் அந்த தொழுகைகளை கபூல் செய்த அருள் அக்பர் அடுத்ததாக அலி அல்லாஹு தியாகம் பத்தாவது தியாகம் குடும்பத்தில் இருக்க வேண்டும் ரசூல் சல அல்லாஹ் வலிவு செலத்தினுடைய கடைசி நேரம் ரசூலுல்லா கடும் கஷ்டத்தில் இருக்கிறாங்க உள்ள போய் சஃபியார் அலி அல்லார் என்றே அல்லாஹ் பெருமானாருக்கு கொடுக்குற எல்லா கஷ்டத்தையும் எனக்கு கொடுத்து மௌத்தாக்கிரு என் புருஷன் என் கணவர் நல்லா இருக்கணும் என்ன மௌத்தாக்கிரு என்ன கணவனுக்காக தன்னை அர்ப்பணித்தது யாகி ரெண்டு ரக்கா துழுதுட்டு வந்து ரசூல்லாவை பார்ப்பாங்க ரசூல்ல கஷ்டப்படுவாங்க மீண்டும் அந்தம்மா உள்ள போகும் ரெண்டரைக்கா தொழுவோம் மீண்டும் வந்து ரசூல்லாவை பார்க்கும் இப்படியே செய்யறதை பார்த்துட்டு ரசூல் அம்மா சஃபியாவாம்மா நீ செய்யறதெல்லாம் ஜிவ்ராயில் சொல்லிட்டாருமா எனக்காக போய் போய் தொழுகிற இதெல்லாம் ஜிப்ராஹில் சொல்லிட்டாங்க நான் அல்லாட்ட என்ன கேட்கிறேன் தெரியுமா பெருமானார் சொன்னார்கள் என் உம்மத்தினுடைய அத்தனை சக்கராத்தின் வேதனையும் எனக்கு கொடுத்து விடுறப்பே என் உம்மத்திற்கு வேண்டாம் அதனால் வேண்டாம் அம்மா அப்ப கணவனுக்காக தியாகம் செய்கிற தியாகி நீங்க நம்ம வீடுகள்ல இருக்க எல்லா பெண்களும் அந்த தியாகம் இருக்கத்தான் செய்யும் ஆனால் அந்த உண்மையான முகப்பத்தோடு கூடிய தியாகமாக இருந்தால் அந்த இல்லம் சுபிச்சம் பெற்ற இல்லமாக மாறும் நிறைவாக பதினோராவது மனைவி ஜுவைரியார் அலியெல்லாம் மான் போல பேசுவார்களாம் அந்த வார்த்தை ஜுவைரியார் அழி பேச பேச ஆயுஷார் அழி அல்லாவுக்கு கொதிக்குமா என்ன நினைக்கிறதோ அதை நிறைவேற்றிட்டு போயிருந்தேன் பேசியே ரசூல நம்ம கடமுடான்னு பேசிட்டு பொதுவா ஆயிஷான்னு பேர் இருந்தாவே கொஞ்சம் வேகமாக தான் பேசுவாங்க அன்னைலருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆயிஷாங்கிற பேரை வச்சுட்டாவே அந்தமாக்கு கொஞ்சம் வாய்ப்போடு இருக்கும் என்னென்னா அந்த விவேக் அதனால் இங்கே இருக்கிற ஆயிஷா யாரும் கோச்சிக்குவாங்க உங்களெல்லாம் சொல்லலை நம்ம அன்புக்குரியவர்களே கனிமத்துவா கனிமத்திய அன்பாக பேசி சாதிக்கிற கணவனிடத்திலே அன்பாக பேசி சாதிக்கிற பெண்மணிகள் வாழ்க்கையில் தோற்பதில்லை ரசுல்லட்டா போர்க்களத்துக்கு போகணும் ரசூல் செல்லல்லாஹு அலைவ செலத்திட்ட போய் நான் போர்க்களத்துக்கு வரணும்னு அந்த அம்மா என்ன செய்யாது சொல்லாது ஜுவேரியார் அழி அல்லா உத்தலா பெருமனார் செல்லல்லாஹு வலிவ செல்லத்திற்கு என்னென்ன தேவையோ அது முழுவதையும் மற்ற மனைவிகளை விட முந்திக்கொண்டு சரி செய்வார்கள் நீங்கள் போருக்கு போறீங்க ரசூலே உங்களுக்கு இது வேணும் இது வேணும் இது வேணும் எடுத்து வச்சோன்ன ரசூல்லா சொல்லிருவாங்க இதெல்லாம் நான் மற்ற கவனத்தில் இருக்கிற இது எல்லாம் நீ தான் எடுத்து வைக்கிற அதனால நீயே வந்துடு வேலை முடிச்சு அப்போ அன்புக்குரியவர்களே அந்த வரலாறுகள் நீண்ட வரலாறுகள் சுருங்க சொல்லுகிறேன் இப்படி பதினோரு மனைவிகளிடத்திலும் பதினோரு பாடங்கள் இருக்கிறது அதே மாதிரி ஜுவேரி அர் அலி அல்லாவின் நிறைவான பாடம் உறவுகளை விட்டுக் கொடுத்ததாக வரலாறு இல்லை எல்லா உறவுகளோடும் சேர்ந்திருந்த பெண்மணி ஜுவேரியார் அர் அலியல்லா நாமும் உறவுகளை அரவணைத்து ஹைங்கால தொழுகையை சரியாக தொழுது இந்த பதினோரு பெண்களும் கொடுத்த பாடங்களை நிறைவாக பெற்று வாழுகிற தோஃபிக்கை வல்லோ நல்லா நம் அனைவருக்கும் வழங்குவானாக வாகருதான அஹமது